சுத்த சன்மார்க்கம் என்றால் அன்னதானம் செய்தல், அகவல் படித்தல், பூச ஜோதி பார்த்தல் என்று பலர் முடிவு கட்டிவிட்டார்கள் போலும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேஸ்புக் பதிவு தான். அது ஜஸ்ட் ஒரு விளக்கம் கொடுக்கணுன்றது தான், வேறு எதுவும் இல்லை. சமரச சுத்த சன்மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து இதைத்தான் சொன்னார் அப்படின்ற மாதிரி ஒரு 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 மாயை வந்து இங்கே இருக்கிறவங்களுக்குள்ளவே கிரியேட் ஆயிடுச்சு. ஆட்டோ வந்து அவங்களுக்குள்ளே வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இங்கே நிறைய சன்மார்க்கத்தில் இருக்கவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறதே இதுதான். அன்னதானம் பண்ண சொன்னாருன்னு சொல்லிட்டு அன்னதானம் பண்ணுறது ஒரு பக்கம், காலையில் அகவல் படிக்கிறது, மாசானா போய் பூச ஜோதி பார்க்கறது, இப்படின்ற ஒரு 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 சிறு வட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அநேகம் பேர் வந்து இதில் இருக்காங்க. இது எதுவுமே தப்பு, இது எல்லாமே தப்பு அப்படின்னு நான் சொல்லவே வரல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதி அப்படின்றத நான் சொல்ல வரேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்த சன்மார்க்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பேசிக்கு, ஸ்டாண்டர்டு, எக்ஸ்பர்ட்டு, சூப்பர் எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு ஒரு, இல்லை அல்ட்ரா எக்ஸ்பர்ட், ஒரு 5 லெவல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் இருக்குது. ஒரு செகண்ட் ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போனால் தான் நம்மளால் வந்து மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு நிலையை வந்து நம்மளால் வந்து அடைய முடியுமே கண்டி, வெறுமனே இந்த 3 நம்ம பண்ணிட்டு இருந்தோம், இந்த இதுதான் சுத்த சன்மார்க்கம், இது பண்ணாலே நமக்கு எல்லாமே கிடைச்சிருமான்னு கேட்டால் சத்தியமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வள்ளலார் இதை செய்யவே இல்லை. ஏன்னா இதை உருவாக்குனதே அவர் தான். ஆனால் இதெல்லாம் வந்து அவர் வந்து அங்கே அன்னதானம் அவர் வந்து பண்ணார். அதில் வந்து அன்னதானமும் சரி, அவர் உயிர்களுக்கு நிறைய சேவகம் செஞ்சார், அதை நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேற்பட்ட அநேக விஷயங்களை வந்து அவர் தவ வாழ்க்கை வாழ்ந்ததாகட்டும் எல்லாமே வந்து அவர் வந்து செய்திருக்காரு. இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே நம்ம வந்து செய்யலை. நம்ம வந்து இந்த உலகியலில் இருக்கோம், அவர் வாழ்ந்த காலகட்டம் வேறு, இதெல்லாம் சில நிறைய வந்து டிராபேக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இது வந்து ஒரு பகுதி. அப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கம்ன்ற அந்த 4 ஒழுக்கத்தை வந்து நம்ம முறையாக வந்து பின்பற்றணும். அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம பின்பற்றி ஆகணும். அதில் இந்திரிய ஒழுக்கம், கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கம்ன்றதையும் சத்விசாரம் வந்து செய்யணும். உண்மையிலே கடவுளுடைய நிலை என்ன, அப்போ சத்விசாரத்துக்கான மூலக்கூறுகளை வந்து அதற்கான அதை செய்யறதுக்கான விஷயங்களை வந்து நம்ம திருவருட்பாலேருந்து எடுத்துக்கலாம். திருவருட்பாலே நமக்கு இருக்குது. 5 திருமுறையாகட்டும், 6ஆம் திருமுறையாகட்டும், இல்லை திருமந்திரம் போன்ற நூல்களாகட்டும், அதெல்லாம் ஒரு படிநிலையாக வச்சுக்கோங்க. படிநிலையாக வச்சுட்டு அது கடந்து கடந்து கடைசியாக வந்து திருவருட்பா 6ஆம் திருமுறையை கையில் வச்சு அகவலாகட்டும், இதெல்லாம் வச்சு நம்ம படித்து வந்து சத்விசாரம் செய்யறது, முக்கியமாக கொஞ்சம் தியானம் செய்யறது, தவ வாழ்க்கையில் இருக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது பெண் பொன் மண் இந்த மூவாச இச்சையை விட்டு முழுசாக வெளியே வந்து ஒரு தனித்த நிலையில் வந்து தவ வாழ்க்கை மேற்கொள்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேல்கதி அடையிறதுக்கான வழி வகுக்கும். இதுதான் உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்த சன்மார்க்க சாதகன் செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் இது மூணு மட்டுமே நம்பி இல்லாத இன்னும் அது கூட வந்து சேர்த்து நிறைய விஷயங்கள் இது மாதிரியான சேர்த்து எப்படி வந்து உடல் இது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அறிவியல் மாற்றம், ஒரு வந்து ஒரு ஒரு இயற்பியல் மாற்றம், ஒரு வேதியியல் மாற்றம் தான் இதுக்குள்ளே வந்து நம்ம உடம்புல வந்து நடக்கிறது. வேதியியல் மாற்றம் தான் நடக்க போகுது கண்டிப்பாக. அல்டிமேட்டாக அதான் நடக்க போகுது. அவருக்கு அதுதான் நடந்தது. அதை மாற்றம் நடக்கிறதுக்கான விஷயங்களை வந்து அவர் வந்து அதுக்கு வந்து பாயிண்டாக மெயினாக சொல்கிறது என்னென்னா கருணை இரக்கம் அப்படின்றத சொல்கிறாரு. கருணை இரக்கத்தை வச்சுக்கும் அதுக்கும் வேதியியல் மாற்றத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆன்ம நெகிழ்ச்சி அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த உள்ளு இருக்கின்ற அந்த உயிருடைய நெகிழ்ச்சி, அந்த மாதிரி ஒரு ஒரு பிற உயிர் படுற கஷ்டத்தை பார்த்து நம்ம நெகிழ்ச்சி அடையும் போது நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய தன்மை வந்து வெளிப்படும். இப்போ ஏதாவது ஒரு பொருளை ஹீட் பண்ணோன்னா அதுலேருந்து ஒரு லிக்விடு வந்து வருது. சாலிடாக இருக்கிற ஒரு பொருளை அதை ஹீட் பண்ணோன்னா லிக்விடு வருது, ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த ஆன்மா வந்து நெகிழ்ச்சி அடையும் போது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து சில அமிர்தங்கள் சுரக்கம்ன்றதும், அதன் மூலியமாக சில அதனால் வந்து இன்னொன்று என்னென்னா உடலில் வந்து ஒரு விதமான சுத்த உஷ்ணங்கள் ஏற்படும் சத்விசாரம் மூலியமாக. இந்த மாதிரி ஒரு ஒரு நெகிழ்ச்சியோடு நம்ம வந்து கடவுளை மீது அன்பும் உயிர்கள் மீது இரக்கமும் கொண்டு நம்ம ஒரு நெகிழ்ச்சியோடு வந்து நம்ம விசாரம் செய்யும்போது, சத்விசாரம் செய்யும்போது பார்த்திங்கன்னா உடலில் வந்து உஷ்ணம் வந்து கோடி கோடி பங்கு அதிகமாகுன்றதை அவர் சொல்கிறார், பேருபதேசத்தில் சொல்கிறார். அப்போ நீங்கள் வந்து காடு மலை அப்படி இப்படின்லாம் போய் நீங்கள் வந்து ஒரு யோகிகள் வந்து உஷ்ணத்தை உடம்புல உண்டு பண்ணுறதுக்கும், சுத்த உஷ்ணத்தை மெயினாக இந்த மாதிரி சில வழிகளில் உண்டு பண்ணுற உஷ்ணத்துக்கும் வந்து அளவருந்த கோடி வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இதுதான் அர்த்தம். நன்றி.